அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க கண் திருஷ்டியை பத்தி பார்க்க போறோம். ஒரு சிலர் கேட்குறாங்க, சார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர் போறோம், இல்லை குறி பார்க்குறவங்க வாக்கு சொல்றவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு என்னை மட்டும் கூப்பிட்டு உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கு அப்படின்றாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து சொல்றாங்க. கண் திருஷ்டி இருக்கா இல்லையா, இருந்தா அது என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும், அதை நம்ம ஜாதக ரீதியா பார்க்க முடியுமா, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால இந்த பதிவை நம்ம போட்டிருக்கோம். உதாரணத்துக்கு கண் திருஷ்டி என்ன பண்ணுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்குமோ அதே கஷ்டத்தை இந்த கண் திருஷ்டியும் கொடுக்கும். இது எந்த மாதிரி கிரக சேர்க்கை அமைப்பு இருந்தா இந்த கண் திருஷ்டி ஒரு ஜாதகத்துக்கு வரும் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். சரம் சிரம் உபயம். சரராசி அப்படின்னும்போது மேசம். மேசத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து அதிபதியா வரார். சரராசிக்கு பதினொன்னாம் இடம் அப்படின்றது பாதகாதிபதி. அந்த பதினொன்னாம் அதிபதின்ற போது இங்க கும்பம், கும்பத்துல சனி பகவான். அப்ப பாதகாதிபதி லக்னாதிபதியை பார்த்தாலோ லக்னத்தை பார்த்தாலோ இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள் வர செய்யும். இல்ல சனி பகவான் மூணு ஏழு பத்து பார்வையா லக்ன அதிபதிய பார்த்தாலோ இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி சனி பகவான் செவ்வாய்ச்சாரம் வாங்கியிருந்தாலோ செவ்வாய் பகவான் சனிச்சாரம் வாங்கியிருந்தாலோ இந்த கண் திருஷ்டின்ற ஒரு விஷயம் இந்த ஜாதகருக்கு வர செய்யும். சரி, இதுக்கு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னா எளிமையான வழியில பரிகாரம் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்பதான் முதல் முறையா நீங்க பார்க்குற மாதிரி இருந்தாக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். கல்யாணம் பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை பூசணி. அந்த பூசணியை எடுத்து ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு சு திருஷ்டி சுத்தி போட்டாக்க இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். வாரத்துல ஒரு நாள் இல்லாட்டி மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி திருஷ்டி சுத்தி போட்டாக்க அந்த தாக்கம் குறையும். அப்படி இல்லை அப்படின்னாக்க கொஞ்சம் உப்பு, வரமிளகாய் இதையும் வச்சு திருஷ்டி சுத்தி போடலாம். அந்த மாதிரி போட்டாக்க இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இதை அடிக்கடி பண்ணிட்டு இருந்தா இந்த பிரச்சனை இல்லாம இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி.